திருச்சியில முதல் முறையா பயணத்தை மேற்கொள்றாரு. அதாவது பல பிரச்சனைகளை கடந்து பயணத்தை மேற்கொள்றாரு. திமுக சார்புல வந்து பல கடுமையான பிரச்சனைகள் எல்லாம் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தன.
கடுமையான எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அவர் போறாரு. இதெல்லாம் திமுக என்ன பண்ணுச்சு? ஒன்றுமே பண்ணல. அந்த அளவுக்கு கடுமையெல்லாம் திமுக காட்டவே இல்லை. காட்டியிருந்தாங்கன்னா அனுமதியை கொடுத்துருக்க மாட்டாங்க. எல்லாமே சினிமா துவம் தான். இன்னும் கூட அவன் வந்து ஒரு யதார்த்த நிலைக்கு திரும்பல. விஜய் பார்க்கறதுக்கு வர கூட்டமும் ஓட்டு போடுறதுக்கு வர கூட்டமும் வித்தியாசம் இருக்கு. நீ வந்து உங்களில் ஒருவன் விஜய்ன்ற, நீ இன்னும் அவங்க கூட கலந்துக்கவே இல்லையே. தனி விமானத்தில் போய் கேரவனில் உட்காந்துட்டு அந்த கண்ணாடி கொஞ்சம் லைட்டாக திறக்குது, ரெண்டு கேமரா மைக்கு அப்படி நீட்டானுங்க, உடனே க கண்ணாடி மூடிக்கிற. இப்போவே நீ இப்படி லாட் லபக் மாதிரி இருந்தனா ஒரு கால் நீ ஆட்சிக்கே வந்துருன்னு வச்சுக்கல, அப்போ எப்படி உன்கிட்ட வந்து ஊடகங்கள் அணுக முடியும்?
நாங்க ஒரு நாள் வேலையை விட்டுட்டு போய் அவரை பார்க்க போறோம் அப்படின்னா நாங்க ஆட்சி மாற்றம் வேண்டும், அரசியல்ல ஒரு புதிதா ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்க போய் தான் நாங்க வந்து விஜய் அவர்களை நாங்க பார்க்க போறோம்.
விஜய் மட்டுமா பார்த்தேன், நயன்தாராவை பார்க்கறதுக்கு ஒரு நாள் லீவ் விட்டு போனேன், கீர்த்தி சுரேஷ் பார்க்கறதுக்கு அப்படி போனேன். நீ ஒரு கார்ப்பரேட்டு அப்படி இருக்கும்போது உனக்கு தகுந்த அரசியல் தான் நீ முன்னெடுப்ப. ஜனநாயகன் படம் வரப்போகுது, அதனால் கர்நாடகா எதிர்த்து கர்நாடகா நீ ஏன் தண்ணி கொடுக்கலன்னு சொல்லி நீ கேள்வி எழுப்பியா? எழுப்ப மாட்டேன். முதல்வர் ரேஞ்சுக்கெல்லாம் போக வாய்ப்பே இல்லை.
சீமான் அவர்கள் எதனால கடுமையா வந்து விமர்சிக்கார்?
கடந்த ஐம்பது ஆண்டுகளாக திராவிட அரசியல் இங்கே நடக்குது, அதை மாற்றா ஒரு அரசியல் நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் போராடிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது விஜய் என்ன பண்ணுறாரு, தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று தான் அப்படின்றாரு. ஒரு திரைப்பட நடிகர் ஒன்று தான் போது அது இளைஞர்கள் மத்தியில் ஒரு விதமான போகுதா இல்லை? விஜய் வந்து வெறும் நான் பெரியாரை ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருந்தா படம் மயிருன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். ஃபேக்டாக தான். தமிழ் தேசியமும் திராவிடம் ஒன்றுன்றப்பல இருக்கும்போது அப்போ அது நம்ம சீமானுடைய கொள்கைக்கு நேர் எதிரான கொள்கை.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார். விஜய் அவர்கள் திருச்சியில முதல் முறையா பயணத்தை மேற்கொள்றாரு. அதாவது பல பிரச்சனைகளை கடந்து பயணத்தை மேற்கொள்றாரு. திமுக சார்புல வந்து பல கடுமையான பிரச்சனைகள் எல்லாம் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தன. எல்லாத்தையும் தகர்த்திட்டு இன்னைக்கு பயணத்தை சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நமக்கு திமுக பிடிக்காது. அதனால் திமுக தரப்புலேருந்து கடுமையான எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அவர் போகிறார். இதெல்லாம் திமுக என்ன பண்ணுது? ஒன்றுமே பண்ணல. ஆனால் என்னென்னா அவங்க இதேமாரி பிரச்சார பயணம் போகிறோம், அனுமதி கேட்குறாங்க. அனுமதிக்கும் போது அவன் வந்து சில கண்டிஷன் கொடுப்பாங்க. அது எல்லாருக்கும் அப்படி தான். பட் அது மற்றவங்க விஷயத்தில் ஊடகங்கள் வரல. ஒரு திரைப்பட நடிகர் ஒரு அரசியலுக்கு இறங்குறதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதெல்லாம் தலைப்பு செய்தியாக போடுறீங்க. அப்படி தான் பார்க்கணும். அந்தளவுக்கு கடுமையெல்லாம் திமுக காட்டவே இல்லை. காட்டியிருந்தாங்கன்னா அனுமதியை கொடுத்துருக்க மாட்டாங்க. ரோட் ஷோக்கெல்லாம் அனுமதியை கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையிலேருந்து நீங்கள் பாருங்கள், இங்கேருந்து அவர் போனது, தனி விமானத்தில் போனது, அங்கே போய் இறங்கி அந்த கேரவனில் உட்காந்தது, கூட போன பவுன்சர்கள் எல்லாமே சினிமா துவம் தான் இருக்குது. இன்னும் கூட அவன் வந்து ஒரு யதார்த்த நிலைக்கு திரும்பல விஜய். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, சினிமா இது அரசியல் விமர்சகர்கள் பெரும்பாலும் விஜய்க்கு ஆதரவாக வந்து கூட்டத்தை பாருங்கள், கூட்டத்தை பாருங்கள், அரசியல் மாற்றம் வந்துடும், அரசியல் மாற்றம் வந்துடும். எப்படிங்க மாற்றம் வந்துடும்? ஹன்சிகா, நயன்தாரா, திரிஷா, கீர்த்தி சுரேஷ் போனாலும் இதோட பன்மடங்கு கூட்டம் பார்க்கறதுக்கு வரும். பார்க்கறதுக்கு வர கூட்டமும் ஓட்டு போடுறதுக்கு வர கூட்டமும் வித்தியாசம் இருக்குது. இது ஏன் இந்த ஊடகங்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்கன்றதே தெரியல. ஏன் விஜயகாந்துக்கு வராத கூட்டமாக, எம்ஜிஆருக்கு வராத கூட்டமாக கூட்டம் ஏன் அந்த கடந்த தேர்தலுக்கு முந்தைய தேர்தலில் வந்து வைகை புயல் வடிவேலை எடுத்துங்க, அவர் கூட திமுக ஆதரவு இதோட பன்மடங்கு கூட்டம் வந்து பார்க்கறதுக்கு கூடும். ஏன்னா நடிகர் என்னும்போது அது இயற்கை, மனிதன் போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு. அதெல்லாம் ஓட்டுகளாக மாறுமா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வாய்ப்பே இல்லை. புரியுதுங்களா? இது கொஞ்சம் ப்ரொமோட் ப்ரொமோட் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து பாருங்கள், அப்படி பாருங்கள். உண்மையிலே அந்த புரிதல் உள்ள கூட்டமாக இருந்தால், உண்மையிலே வந்து அந்த ஒரு இயக்க அறிவுள்ள கூட்டமாக இருந்தால், விஜய் வண்டிக்கே வழி விடாமல் நிற்கிறான் பாருங்க. விஜய் பேசுறதே கேட்கறதுக்கு தயாராக இல்லை பாருங்க. விஜய் பேசிகிட்டே இருக்கான், வச்சு சிரிச்சுக்கிட்டு தமாஷ் பண்ணிட்டு. அப்போ அந்த கூட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா காமெடி கூட்டம் மாதிரியே இருக்காது. அப்போ இதெல்லாம் ஓட்டுகளாக மாறுன்ற மாரி ஒரு பிம்பத்தை வந்து ஊடகங்கள் ஏற்படுத்துகிறாங்க. இதுதான் ஏன்னு எனக்கு புரியல. புரியுதுங்களா? கார்ப்பரேட் கம்பெனி இவனை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்குது. எல்லாம் கார்ப்பரேட் கம்பெனி தான். தனி விமானம், இதெல்லாம் என்ன இது? நீ வந்து உங்களில் ஒருவன் விஜய்ன்ற, நீ இன்னும் அவங்க கூட கலந்துக்கவே இல்லையே. தனி விமானத்தில் போய் கேரவனில் உட்காந்துட்டு அந்த கண்ணாடி கொஞ்சம் லைட்டாக திறக்குது, ரெண்டு கேமரா மைக்கு அப்படி நீட்டானுங்க, உடனே க கண்ணாடி மூடிக்கிறேன். எப்படி உன்னால் இதுக்கு முன்னாடி நீ அப்படி இருக்கலாம். நீ நடிகராக இருக்கும்போது எதுக்கு நமக்கு தேவையில்லை, இவனுக்கு எல்லாம் விரட்டி விடுங்க. ஆனால் இன்றைக்கி நீ அரசியலுக்கு இறங்கிட்டேன்னா உங்கள்கிட்ட கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். குறைஞ்சபட்சம் மக்கள் கேட்குறதில்ல, ஊடகம் கேட்குற கேள்விக்காச்சும் பதில் சொல்லணும். இல்லை இப்போவே நீ இப்படி லாட் லபக்கு மாரி இருந்தேன்னா ஒரு கால் நீ ஆட்சிக்கே வந்துருன்னு வச்சுக்கிறேன். அப்போ எப்படி உன்கிட்ட வந்து ஊடகங்கள் அணுக முடியும்?
யோசனை பண்ணி பாருங்க.
கண்டிப்பா சார். இப்ப ஆனாலும் வந்து மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எல்லாம் எல்லா விமர்சகரும் சொல்ற இதுக்கு வந்து பதில் சொல்றாங்க. நீங்க சொல்றீங்க நாங்க வந்து இவ்வளவு கூட்டம் கூட்டம் கூடுது, இந்த கூட்டம் வாக்கா மாறுமா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. சரிதான். நாங்க ஒரு நாள் வேலையை விட்டுட்டு போய் அவரை பார்க்க போறோம் அப்படின்னா நாங்க ஆட்சி மாற்றம் வேண்டும், அரசியல்ல ஒரு புதிதா ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்க போய் தான் நாங்க வந்து விஜய் அவர்களை நாங்க பார்க்க போறோம். நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு நாள் சம்பளத்தை விட்டுட்டு நாங்க போறோம், அப்ப அந்த மாற்றம் வேணும்ன்றதுக்காக நாங்க ஒரு ஓட்டு போட மாட்டோமா அப்படின்னு கேக்குறாங்க.
நீ விஜயமா அதை தான் சொல்கிறேன், நீ விஜய் மட்டுமா பார்த்த? நயன்தாராவை பார்க்கறதுக்கு ஒரு நாள் லீவ் விட்டு போனேன், கீர்த்தி சுரேஷ் பார்க்கறதுக்கு அப்படி போனேன். இருக்கக்கூடிய நடிகைகள் எல்லாம் இந்த சமீபத்தில் ஹன்சிகான்னு ஒரு பெண்ணு வந்து சேலத்தில் வந்து ஏதோ நகைக்கடை திறப்பு விழாவுக்கு போகிறாங்க, பயங்கரமான கூட்டம் அது பார்த்தேன். அப்போ அதெல்லாம் வேலை வெட்டி விட்டு தானே போகிறேன். திரை பிரபலம், அதை தவிர வேறு என்ன? நீ விஜயே நீ கூட நீ எதுக்கு போகிற பார்க்கறதுக்கு? எதுக்கு விஜயை ஓட்டு போடணும்னு நினைக்கிற? திரைத்துறையில் உனக்கு கவர்ந்த ஒரு நடிகர், அவ்வளோதான். புரியுதுங்களா? பட் அது நீ நினைக்கிற மாதிரி உன்னுடைய ரசிகர்கள் எல்லாம் நினைப்பாங்களா? அது வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை. ஏன் சொன்னால் அவன் சரி அது ஒரு கட்டம். இனியும் வந்து விஜயகாந்த் மாதிரி கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருந்துன்னா அதை எதிர்பார்க்கலாம். மாறுற எண்ணமே இல்லை. இன்னைக்கு கூட அந்த ஏர்போர்ட்டில் இறங்கும்போது பாடி அந்த பவுன்சர்களோட புடை சூழ போய் வேனில் போய் ஏறிக்கிறாப்புல தூரமாக இருந்துட்டு மக்களை, அப்போ மக்களெல்லாம் தூரமாக வச்சு தான் பார்க்கணுன்னு ஆசை உனக்கு. புரியுதா உனக்கு? நீ இறங்குடா, மக்களோட மக்களாக இறங்கு, போ, பேசு. இது ஒரு ரெண்டு தடவை கூட்டம் வரும், மூணு தடவை கூட்டம் வரும், அதுக்கப்புறம் அமைதியாகிடும். நீ இறங்கி சொல்லு, எப்பா ரசிகர்களை நீ இப்படி நின்றுட்டு இருந்தனா எப்படி ஒதுங்கினாதான்டா நான் போக முடியும் பிரச்சாரம் பண்ணுறது. சொல்லணுமா இல்லையா? அதெல்லாம் சொல்லாமல் நீ வண்டியில் போய் கமுக்கணும் உட்காந்துருக்கேன்னா அப்போது நீ சொன்னாலும்
ஆனா மக்களும் நாகரிகமா நடந்துக்க மாட்டிக்காங்க அந்த இடத்துல.
ஏ அதுதான்டா அவனுக்கு தெரியும் விஜய்க்கு, நம்ம சொன்னாலும் இவனுக்கு கேட்க மாட்டாங்கன்னு தெரியும். புரியுதுங்களா? ஆனாலும் அவன் கம்முன்னு உட்காந்துருக்கான். அவன் பாருங்க எவ்வளோ பேர் தள்ளுறாங்க, கொடி அசைச்சு நான் விஜய்க்கு முன்னாடி காட்டணும், விஜய்க்கு முன்னாடி காட்டணும்னு விஜயை பார்க்கறது தான் நிற்கிறானுங்க. இப்போ பார்க்க வந்த கூட்டத்துக்கும் கொள்கை கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. புரியுதுங்களா? அவன் குறைஞ்சபட்சம் வந்து வேற அடுத்த கட்ட தலைவர்கள் கூட புஷியாக இருந்தால் கூட ஏய் ஒதுங்குன்னு சொல்லல, யாருமே ஒதுங்குன்னு சொல்லல, அப்படியே வண்டி நிற்கிது. அவன் கேட்குற எண்ணமே இல்லை. நீ மைக்லேயாச்சும் வந்து எப்பா நான் பிரச்சாரம் பண்ணணும், இத்தனை தொகுதியில் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணணும், நீங்கள் இப்படி நின்றுட்டிங்கன்னா என்னால் பிரச்சாரத்துக்கு போக முடியாது, நான் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்ச்சி பொங்க பே உன் ரசிகர்களை நீ பேசி கவர் பண்ணுறதுக்கே உனக்கு இன்னும் வந்து உண்டான பயிற்சி நீ எடுக்கலை. நீ அதுக்கப்புறம் மக்களை கவர் பண்ணுறது இருக்கட்டும். எல்லாருக்கும் ஆசை இருக்குமா முதல்வர் ஆகணும்னு? உங்களுக்கு ஆசை இருக்காதா? எனக்கு ஆசை இருக்குது, எல்லாருக்கும் ஆசை இருக்குது. ஆனால் முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் விஜய்க்கு திரைத்துறையில் நடித்த பிரபலமான பல கோடிகளை சம்பாதிச்சு வச்சிருக்க, உள்நாடு வெளிநாடு முதலீடு பண்ணிருக்க. இப்போ சில கார்ப்பரேட் கம்பெனி உங்களை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க, அதன் மூலிமா இப்போ அரசியலுக்கு இறங்கியிருக்க.
இப்போ அந்த அரசியலுக்கு இறங்கிட்டு இப்போ நீ வந்து என்ன பண்ணுற, மக்கள் மத்தியில் போகிறேன் போது மக்களோட மக்களாக இருக்கணும். அப்போ தான் மக்கள் நம்புவான். அது நீ மக்களை விட்டு நீ தனிமையானா நிச்சயம் மக்கள் ஏற்றுக்க மாட்டான். இது இது ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த மாதிரி கூட்டம் கூடும் ரசிகர்கள் உன்னை பார்க்கறது, அதுக்கப்புறம் போடா கிளவு பையன் அப்படின்னு சொல்லி விட்டு போயிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா இப்போ சீமானும் தொடர்ந்து வந்து விஜய் அவர்களை சாடி வராங்க. இப்போ புதுசா வந்து முதல்வர், நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து சொல்லியிருக்காங்க, கொள்கை இல்லாத கூட்டத்தை சேர்த்துட்டு கூக்குரலிட்டு கும்மாளம் போடுகின்ற அரசு திமுக அல்ல, இயக்கம் திமுக அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே, இதை எப்படி பாக்குறது? இது யார சொல்றாங்க? விஜய் அவர்களை தான் தாக்குறாங்களா?
இல்லை, அது விஜய் மட்டும் இல்லை, அதிமுக எதிர்கட்சி எல்லாரையும் ஆளுங்கட்சியாக இருக்கார். அதனால எதிர்கட்சிகளை ஒரு மறைமுகமாக ஒரு அது இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் இல்லாமல் மறைமுகமாக அவங்க வந்து தாக்கத்தான் செய்வாங்க.
ஆனா வந்து இப்போ இது வந்து இப்போ இருக்க அதாவது சமீபத்துல நடக்கக்கூடிய விஷயத்தை வச்சு பார்க்கும்போது விஜய் அவர்களை தான் சொல்ற மாதிரி இருக்குது.
இல்லை, அது எப்படி வேணால் எடுத்துக்கலாம். விஜய் மட்டும் இல்லை, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுச் செயலாளர் கூட வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற அந்த பேரணியை தொடர்ந்து நடத்திட்டு தான் இருக்கார். அதுலேயும் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்துக்கிட்டு தான் வராங்க. அதெல்லாம் வந்து காசு கொடுத்த கூட்டம்னு சொன்ன மாதிரி சொல்கிறாங்க. அது காசு கொடுத்த கூட்டம்னா ஒன்று பார்க்க வர கூட்டம், அவ்வளோதான் வித்தியாசம்.
கண்டிப்பா பொதுமக்களுக்கு இடையூறு செய்கின்ற கட்சி இயக்கம் வந்து திமுக அல்ல அப்படின்னு தான் சொல்றாரு.
அதை அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன் இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது மாநாடு நடத்தலையா, பேரணி நடத்தலையா, அதனாலெல்லாம் வந்து மக்களுக்கு இடையூறு நடக்கலையா? இப்போ கூட வந்து முதல்வர் எங்கன்னா போனார்னா எங்கன்னா வந்தார்னா டிராஃபிக் ஜாம் பண்ணுறாங்களா, அது மக்க பொதுமக்களுக்கு இடையூறு இல்லையா? எல்லாம் ஒன்று தானே. ஏன்னா நீங்கள் உங்கள் கார் மட்டும் போகல, உங்கள் கான்வாயின்னு சொல்லி பத்து கார் போகிறான், பத்து கார் கூட இருபது க கட்சிக்காரன் காரு, அமைச்சர் car, M L A car, M P car, மயிராங்காரு, மட்டங்காருன்னு ஐம்பது கார் நூறு கார் போகுது. அது வரையிலும் பொதுமக்கள் டிராஃபிக் ஜாம் ஆகுது. அதெல்லாம் பண்ணுறீங்க இல்லை, அது நம்ம சொல்ல முடியாது. அதே நேரத்தில் விஜயுடைய அரசியல் என்பது இன்னும் அரசியலுக்கே வரலன்றது தான் என்னுடைய இது. என்ன சொன்னால் இன்னைக்கு கூட அப்படியே வராப்புல சிரிக்கிறது கூட வந்து காசு கொடுத்து சிரிக்கிற மாதிரி சிரிக்கிறாப்புல. இன்னும் அந்த உணர்ச்சி பொங்க சிரிப்பு, அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, அந்த கூட்டத்தில் தன்னை அறியாமல் உணர்ச்சி மிகு பேச்சு, உணர்ச்சி மிகு சிரிப்பு, உணர்ச்சி மிகு அதை எல்லாமே பார்த்தீங்களா அப்படின்றாப்புல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில தொடர்ந்து எல்லா இடங்கள்லையும் பாத்தீங்கன்னா அந்த கட் அவுட் வச்சிருக்காங்க.
இல்லை, அறுபத்தேழு எழுபத்தேழு சூழல் வேறம்மா, இப்பத்தி சூழல் வேறம்மா. அறுபத்தேழு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவிலேயே மாநில கட்சிகளுக்கு உண்டான அங்கீகாரமே இல்லாமல் இருந்தது. முதல் முதல்ல வந்து ஒரு மாநில கட்சி ஆட்சி அதை பிடிச்சி அதிகாரத்துக்குள்ளே வந்த ஒரு நிலை அது, புரியுதுங்களா? ஆண்டா அதாவது பண்ணை பெரிய பெரிய பண்ணையார்கள் தான் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சர்களாகவும் இருந்தாங்க. அந்த நிலை மாற்றி பாமர மக்களும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம், பாராளுமன்ற உறுப்பினர் ஆகலாம் அப்படின்ற ஒரு நிலையை அண்ணா ஏற்படுத்தினார். புரியுதுங்களா? அதனால் ஒரு பெரும் மாற்றம் வந்தது. வேட்பாளர்கள் வந்து சேரி பக்கமோ ஊர் பக்கமோ வராத இருக்கும்போது சேரி ஊருன்னு பார்க்காம ஏழை பணக்காரன் பார்க்காம எல்லார்கிட்டையும் போய் கும்பிட்றேன் ஓட்டு போடுங்க, உங்களுக்கு கும்பிட்றேன் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி பெண்கள்கிட்டையும் ஆண்கள்கிட்டையும் அண்ணா வந்து போனதுனால அந்த ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. அது போல் மாற்றம் நீ எங்கே போகிற? நீ தான் இறங்க மாட்டேன்றியா? இன்ன வரையிலும் உன் கால் மண்ணிலே படலையே. இப்போ இருபது நிமிஷத்தில் இங்கேருந்து திருச்சிக்கு போனார். தலைப்பு செய்தி, தனி விமானத்தில் இருபதே நிமிடத்தில் இது முந்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் திருச்சி சென்றடைந்தார். இதுதான் செய்தியாக இருக்குது. அங்கேருந்து என்ன பண்ணுற, உன்னுடைய பவுன்சர்களோட கே கேரவனில் போய் உட்கார்ற, அவ்வளோதான் செய்தி. அதை விட்டால் உன்னுடைய ரசிகர் கூட்டம் அணில் குஞ்சுங்க எவனும் பேச்சு நீ பேசினா கூட கேட்க போகிறதில்ல, அவனுக்கு நல்லா தெரியும். நீ நீ வேனில் உட்காந்துருக்க, அவன் ரோட்டில் படுத்துட்டு இருக்கான், அவ்வளோதான் வித்தியாசம். ஏதாவது ஒன்று அரசியல் என்பது ஒரு சாதாரணமானது இல்லைல்ல. தமிழ் திமுக அரசை நான் எதிர்க்கிறேன்றது முக்கியம் இல்லை. திமுக அரசை எந்த மயிருக்கு நீ எதிர்க்கிற அதுக்கு வேணும் இல்லை கேள்வி.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள்
ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்து இது இது விலைவாசி ஏறி இருக்குது, இது இது வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, அந்த வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றலை. சொல்லணுமா இல்லையா?
அததான் இந்த அதாவது அவர் வச்சிருக்கிற இந்த சுற்றுப்பயணத்துல சொல்ல போறேன்னு சொல்லி தானே சொல்றாங்க
சொல்ல போகிறேன்னு சொல்கிற இன்னொரு சொல்லலையே. உன்னால் என்ன சொல்ல முடியும்? என்ன எதை வரவேற்க முடியும், எதை எதிர்க்க முடியும்? நீ ஒரு கார்ப்பரேட்டு அப்படி இருக்கும்போது உனக்கு தகுந்த அரசியல் தான் நீ முன்னெடுப்ப. அப்போ உனக்கு தகுந்த அரசியல் போது இப்போ உன்னுடைய திரைப்படங்கள் வரப்போகுது. இப்போ என்ன படம், ஜனநாயகன் படம் வரப்போகுது.
ஜனநாயகன்.
அதனால் கர்நாடகா எதிர்த்து கர்நாடகாவில் நீ ஏன் தண்ணி கொடுக்கலன்னு சொல்லி நீ கேள்வி எழுப்பியா? எழுப்ப மாட்டேன். ஏன்னா அங்கே படம் ஓடணும். முல்லை பெரியார் அணையை பற்றி கேரளாவை பற்றி உன்னால் எதுவுமே பேச முடியாது. ஏன்னா அங்கேயும் படம் ஓடணும். ஏன்னா பல கோடி ரூபாய் முதலீடு பண்ணியிருக்கேன். இந்த விஷயத்துக்கு எடுத்தால் இவங்க பிரச்சனை வரும், அந்த விஷயத்துக்கு எடுத்தால் அவங்க பிரச்சனை வரும். இப்படி வந்து ஒதுங்கி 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 போகக்கூடிய ஆள் நீ. அதனால் உனக்கும் ஒரு ஆசை இருக்குது முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொல்லி யாரை தோண்டி நோண்டி விட்றான் உன்னைய, நீ இறங்கி விளையாடுற, அவ்வளோதான் பார்க்கணும். அதனால் வந்து தேர்தலுக்கு பிறகு தான் இவனுடைய வாக்கு விகிதாச்சாரம் என்னன்னு தெரியுமே தவிர, ஆனால் வாக்கு வாங்குவான், வாங்க மாட்டான்னு சொல்ல முடியாது. வாக்கு வாங்குவாப்புல அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதம் அவ்வளோதான் பார்க்க முடியும். வெற்றி முதல்வர் ரேஞ்சுக்கெல்லாம் போக வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பா சீமான் அவர்கள் எதனால கடுமையா வந்து விமர்சிக்காரு?
ஏன் விமர்சிக்கிறார் அப்படின்னு எல்லாருமே இந்த கேள்வி தான் கேட்குறீங்க. ஏன் சீமான் விமர்சிக்கிறார், எதுக்காக விமர்சிக்கணும் அப்படின்னு சொல்லி பொது சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக இதுதான் கேள்வி. நான் ஒரே கேள்வி கேட்குறேன், சீமானுடைய கொள்கை தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு தமிழகத்தில் அரசியலை முன்னெடுக்கணும். கடந்த ஐம்பது ஆண்டுகளாக திராவிட அரசியல் இங்கே நடக்குது, அதை மாற்றா ஒரு அரசியல் நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் போராடிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது விஜய் என்ன பண்ணுறாரு, தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று தான் அப்படின்ட்டாரு. ஒரு திரைப்பட நடிகர் ஒன்று தான் போது அது இளைஞர்கள் மத்தியில் ஒரு விதமான போகுதா இல்லைங்களா? அப்போ நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக ஒரு
இப்போ அந்த இளைஞர்கள் மத்தியில போறதுனால சீமான் அவர்களுக்கு பயம் கொடுக்குதா?
இல்லை ஒரு பதினஞ்சு இல்லை இல்லை பதினஞ்சு வருஷமாக நான் ஒரு கொள்கையை வந்து இங்கே நிலைநாட்டுறதுக்காக எவ்வளோ பாடுபட்டு நான் அந்த ஒரு இளைஞர்களை உருவாக்கியிருக்கேன். நீ அசால்ட்டாக ரெண்டும் ஒன்றுன்ற அப்படின்றத அவர் எதிர்க்கிறார். இதுதான் சிம்பிள் லாஜிக். விஜய் வந்து வெறும் நான் பெரியாரை ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருந்தா படம் மயிருன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். ஃபேக்டாக தான். பெரியாரை, காமராஜை, அண்ணாவை, ஜெ எம்ஜிஆரை நான் பின்பற்றுறேன்னு சொன்னால் போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். ஆனால் தமிழ் தேசியமும் திராவிடம் ஒன்றுன்றப்பல இருப்பது அப்போ அது நம்ம சீமானுடைய கொள்கைக்கு நேர் எதிரான கொள்கை இல்லையா? அப்போ அதை அவர் எதிர்க்கலை, அவர் கடந்து போனாருன்னு சொன்னால் அப்போதான் சீமான் மீது சந்தேகப்படணும் நம்ம.
கண்டிப்பா இதுதான் அவருக்கு அவர் எதிர்க்கிறதுக்கு முதன்மையான
முக்கிய முதல் காரணம். வேற என்ன? திரும்ப திரும்ப
இளைஞர்கள் தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இளைஞர்கள் ஓட்ட விஜய் அவர்கள் குறி வைக்கிறாங்க. இதனாலதான் சீமான் அவர்களால தாங்க முடியாத கோபம் வந்து இந்த மாதிரியான தரை குறைவான விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறார்.
விஜய் பாருங்க, விஜய் கேளுங்க, இல்லை விஜய் ஓட்டு யாரும் சீமானுக்கு போட மாட்டான், விஜய்க்கு போடுறவன்னு நினைப்பான். சீமானுக்கு போடுறவன் எவனுமே விஜய்க்கு போட மாட்டான். அங்கே கொள்கை ரீதியாக உறுதியாக உள்ள மக்களாக இருக்காங்க, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது நிச்சயம் அந்த வகையில் வந்து யாருக்கும் அவங்க ஓட்டு இவங்களுக்கு இவங்க ஓட்டு அவங்களுக்கும் போகாது. அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணுறாரு, எதிர்த்து அடிக்கிறாரு. ஏன்னா நான் திராவிடமே வேஸ்ட்டுன்ற, நீ இந்த நேரத்தில் வந்து என்ன இப்படி பண்ணுற தம்பி தம்பின்னு சொல்லியிருந்தா நீ உடனே வந்து இப்படி ஒரு அரசியலில் வந்து தேவையில்லாமல் என்னுடைய அரசியலை குழப்புது, என்னுடைய கொள்கை மேலே கை வைக்கிறியா நீ அப்படின்ற ஒரு கோபம் இருக்குது. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாக தான் வந்து சீமான் தொடர்ந்து விஜயை விமர்சனம் பண்ணுறாரு தவிர மற்றபடி எனக்கு பார்வையில் வேறு எதுவும் இல்லை.
கண்டிப்பா சார். இப்போ விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் குறித்தும் சீமானுடைய விமர்சனம் குறித்தும் பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.